கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தா கோவிந்தா கோவிந்தாய நமோ நமக. பாண்டவர்களின் வனவாசம் முடிந்த காலத்துக்கு பிறகு நடந்தவை. பாண்டவர்களின் பன்னிரண்டு கால வனவாசம் முடியும் காலம். அப்போது ஒரு நாள் வனத்தில் கடுமையாக அலைந்து திரிந்த பாண்டவர்களுக்கு கடும் வறட்சி ஏற்பட்டது. குடிக்க தண்ணீர் வேண்டியிருந்தது. அருகில் எங்கேயாவது ஓடை குளமோ தென்பட்டால் நீர் கொண்டு வர வயதில் இளையவனான சகாதேவன் அனுப்பினார் தர்மபுத்திரர். தண்ணீர் பிடிக்க சென்ற சகாதேவன் நெடுநேரமாகி வராது போகவே நகுலனை அனுப்பினார். நகுலனும் நெடு நேரமாகி வரவில்லை. அப்படி அர்ஜுனன், பீமன் ஆகியோர் அனுப்பியும் எல்லோருமே திரும்பி வரவில்லை. மாலை நேரம் தம்பிகள் திரும்பி வரவில்லை என்கிற ஆதங்கத்தில் பதற்றத்தோடு தர்மர் தேடிச் செல்ல வழியில் ஒரு குளம் தென்பட்டது. குளக்கரையில் பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகியோர் நால்வரும் இறந்து கிடந்தனர். அதை கண்டு திகைத்து போன தர்மபுத்திரர் யார் நடா செயல் செய்தது என்று ஓலமிட்டார். அப்போது ஒரு அரி அசிரீரி எழுந்தது. தர்மபுத்திரரே, நான் யக்ஷகன், இக்குளம் எனக்கு சொந்தமானது. யார் தண்ணீர் எடுக்க வந்தாலும் அல்லது தனது தாகத்தை தீர்த்து கொள்ள வந்தாலும் நான் சில கேள்விகளை கேட்பேன், அதற்கு தக்க பதில் கூறினால் மட்டுமே தண்ணீர் கிடைக்கும். தவறாக பதில் சொன்னால் மரணம்தான் என்றான் யட்சகன். அப்போதுதான் தன் சகோதரர்கள் தவறான பதில் கூறி மாண்டது புரிந்தது தர்மருக்கு. நான் விளையாடி நான் விடையளிக்கிறேன் என்றார் தர்மர். யட்சகன் கேள்விகளை கேட்க ஆரம்பித்தான். எது தினமும் சூரியனை உதிக்கச் செய்வது? பிரம்மாம். மனிதன் எதில் நிலைத்து நிற்கிறான்? சத்தியத்தில். மனிதன் எதனால் சிறப்படைகிறான்? மன உறுதியால். மனிதன் எதனால் எப்போதும் துணை உள்ளவனாகிறான்? தைரியமே மனிதனுக்கு துணை. எந்த சாஸ்திரம் படித்து மனிதன் புத்திமானாகிறான்? இது சாஸ்திரத்தால் அல்ல, பெரியோர்களை பொறுத்தே. பூமியுடைய பொறுமை மிக்கவர் யார்? தாய். ஆகாரத்தை காட்டிலும் உயர்ந்தவர் யார்? தந்தை. காற்றை விட வேகமாக செல்வது செயல் செல்வது எது? மனம். புல்லை விட அற்புதமானது எது? கவலை. மனிதனுக்கு தெய்வத்திடமிருந்து கிடைக்க கிடைத்த நன்மை நன்மை எது? மனைவி. தேசாந்திரம் போகிறவனுக்கு யார் துணை? வித்தை. சாகப் போகிறவனுக்கு யார் துணை? தர்மம். அதுதான் அவன் கூட பயணம் செல்லும். பாத்திரங்களில் எது பெரியது? அனைத்தையும் தன்னுள்ளே அடக்கிக் கொள்ளும் பூமி. எது சுகம்? சுகம் நல்லொழுக்கத்தில் நிலை பெறுகிறது. மனிதன் எதை விட்டால் துயரமில்லை? கோபத்தை. எதை இழந்தால் மனிதன் தனவானாகிறான்? ஆசையை. மகிழ்ச்சியுடன் வாழ்பவர் யார்? கடன் வாங்காதவர்.
வேகம் மிக்கது எது? நதி. வெற்றிக்கு அடிப்படை அடிப்படை எது? விடாமுயற்சி. உலகில் மிகச்சிறந்த தர்மம் எது? கொல்லாமை. உலகெங்கும் நிறைந்து நிற்பது அஞ்ஞானம். முக்திக்குரிய வழி எது? பற்றினை முற்றிலும் விலக்குதல். முக்திக்கு தடையாக தடையாக இருப்பது எது? நான் எனும் ஆணவம். எது ஞானம்? மெய்ப்பொருளை அறிதல். எப்போதும் நிறைவேறாதது எது? பேராசை. எது வியப்பானது? நாள்தோறும் பலர் இறப்பதைக் கண்டு தான் என்றென்றும் வாழ்ந்திருப்போம் என்று மனிதன் நினைக்கிறானே, அதுதான். பிராமணன் உயர்வானவன் என்பது குலத்தினானவா, ஒழுக்கத்தினானவா, கற்ற பிற சாஸ்திரங்களிலானவா? ஒழுக்கத்தினால் மட்டுமே உயர்ந்தவனாகிறான். நான்கு வேதங்கள் கற்றவனாயிருந்தாலும் கெட்ட நடத்தை உள்ளவன் பிராமணன் அல்ல, இழிந்தவனே. அற்புதம் தர்மபுத்திரே, உங்கள் பதில் அபாரம். ஆனால் இறந்த உன் சகோதரர்களில் ஒருவனை மட்டும்தான் உயிர்ப்பிக்கிறேன். உமக்கு யார் வேண்டும்? நகுலன் சற்றும் யோசி யோசியாமல் பதிலளித்தார் தர்மர். அப்போது யட்சகன் தர்மனுக்கு காட்சி தந்து, நகுலனா, புஜபல பராக்கிரமசாலி பீமனையோ, அழகனும் திறமையுள்ள அர்ஜுனனையோ, ஜோதிடத்தில் மட்டுமின்றி சகல சாஸ்திரங்களையும் அறிந்த சகாதேவனை கேட்காமல் நகுலன் ஏன் கேட்டீர்? நகுலனை தவிர மற்ற மூவரும் உனக்கு துணை இல்லையா? யட்சனே, தர்மனை தர்மரே மனிதனை பாதுகாக்கிறது, பீமனும் அர்ஜுனனும் அல்ல. தர்மத்தை புறக்கணித்தால் அது மனிதனை கொல்லும். நான் நகுலனை மட்டும் உயிர்ப்பிக்க வேண்டிய காரணம், என் தந்தைக்கு குந்தி மாத்ரி என்ற இரண்டு மனைவியர். குந்திக்கு மகனா நானும் பீமனும் அர்ஜுனும் பிறந்தோம். மாந்திரிக்கு நகுலன், சகாதேவன் ஆகியோர் பிறந்தனர். கடைசி காலத்தில் குந்திக்கு இறுதிச் சடங்கை செய்ய நான் இருக்கிறேன். ஆனால் மாந்திரிக்கு இறுதிச் சடங்கு செய்ய அவள் முதல் முதல் மகன் வேண்டாமா? அதனால் தான் நான் நகுலனை உயிர்ப்பிக்குமாறு கேட்டேன் என்றார் தர்மர். பாரபட்சமற்ற தர்மனே, உன் பதில் எனக்கு திருப்தி அளித்து விட்டது. தன் அன்பிற்குரிய சொந்த தம்பிகளை உயிர்ப்பிக்குமாறு கேட்காமல் சிற்றன்னையின் மைந்தனை உயிர்ப்பிக்கச் செய்தபோது கேட்டாயே, அதுவே நீ அல்லவோ தர்மதேவன் என்று சொல்லி அனைவருக்கும் உயிர் கொடுத்தது அந்த யட்சகன். ஐவரும் அந்த யட்சனை நெடுஞ்சான் கிடையாக வீழ்ந்து வணங்கிய போது யட்சகன் யம தர்மராஜனாக நின்றிருந்தான். வியப்புடன் நின்றிருந்த பஞ்சபாண்டவர்களை பார்த்து யமதர்மன் சொன்னான், தர்மபுத்திரரே, நான் யமன்தான். ஆனால் எந்தெந்த உயிர்களை எப்படி எடுத்துச் செல்வது, அதில் பாவியார் புண்ணியம் யார் என்பதை சரியாக செய்வதால் தான் என்னை யம தர்மராஜன் என்பர். தர்மத்தின்படி கடந்து வரும் நடந்து வரும் என்னைப் போல பெயர் பெற்ற உன்னை சோதிக்கவே நான் யட்சனாக மாறி வந்தேன். என் பெயர் இருக்கும் வரை நீயும் தர்மனாக தர்மமாகவே வாழ்வாய் என்று வாழ்த்திவிட்டு யமன் மறைந்தான். பெற்ற தாய் தந்தை பெரியோர்களை மகிழ்விப்பனே உலகில் தர்மனாகிறான். இல்லை என்ன தெரிகிறது? சத்தியம் வெல்லும், தர்மம் என்னைக்கும் நிலைநிறுத்தி நிற்கும். தர்மம் சத்தியம் சேர்ந்தே மனிதனின் இரண்டு கால்களாக, விவேகம் வைராக்கியம் இரண்டு கைகளாக இருந்து மனித வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை பாண்டவர்களுக்கு ஒரு உதாரணப்படுத்தி அதன் மூலம் நமக்கு ஒரு பாடத்தை புகட்டினான் பரமாத்மா. ஏனென்றால் தர்மராஜன் எப்போதுமே சத்தியம் தவறாதவன், தர்மம் தவறாதவன், அநீதி தவறாதவன், நீதியை நிலைநாட்டுபவன். அதேபோல் தர்மர் இருக்கிறாரா என்று யட்சகன் ரூபத்தில் யம தர்மராஜன் வந்து அதன் மூலம் தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும், தர்மத்தின் பாதையில் மக்கள் நடக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சோதனை நடத்தி அதன் மூலம் அவர் சாதனையாக ஆக்கி கொண்டு அது நமக்கு வேதனை தரக்கூடியதாக இருந்தாலும் வேதனை இல்லாமல் சாதனையாளராகவே நாம் வாழ வேண்டும் என்பதை உணர்த்தினார் தர்மபுத்திரர். இதை நாம் புரிந்து கொண்டு எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ நல்லதை, எதையெல்லாம் செய்யக்கூடாதோ தேவையில்லாததை என்பதை புரிந்து கொண்டு நாமும் வாழ வேண்டும், நம்மை சார்ந்தவர்களும் வாழ்ந்து நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும், நாடும் வளம் பெற்று நாடும் வளர்ச்சியுள்ள நாடாக வளர்ந்து வர வேண்டும் என்று பிரார்த்தித்து, ராமராஜ்யம் என்று ஏற்பட வேண்டும் என்று பிரார்த்தித்து, வெல்லாமல்ல அலர் மேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடியிலே சரணம்.